ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தீவிரவாதிகள் அந்த ரகசிய கேம்புக்கு இழுத்து வரப்பட்டனர். ஏற்கனவே 25 தீவிரவாதிகளோடு அவர்களது தலைவனையும் அந்த இடத்தில் அடைத்து வைத்திருப்பதை கண்டு மிரண்டு போன தீவிரவாதிகள் எப்படி ஒரு சிறு தாக்குதலை கூட தங்களால் நடத்த முடியாமல் போனது, எப்படி இவ்வளவு சுலபமாக இராணுவத்திடம் சிக்கிக் கொண்டோம் என்று யோசித்து யோசித்து அவர்கள் மூளையை குழம்பிவிட்டது. இழுத்து வந்த தீவிரவாதிகளையும் அடைப்பட்டு கிடக்கும் தீவிரவாதிகளோடு கொண்டு வந்து அடைத்த ராணுவ வீரர்கள் தங்கள் உயர் அதிகாரிகளுக்காக காத்திருந்தனர். அடைப்பட்டு கிடக்கும் தீவிரவாதிகளின் தலைவன் இப்போது கொண்டு வந்து அடைத்த தீவிரவாதிகளை பிடித்து அடி அடி என்று அடித்து துவைத்து எடுத்து விட்டான். அடி பொறுக்க மாட்டாது வலி தாங்க முடியாமல், ஏன் எங்களை அடிக்கிறீங்க தலைவரே என்று தீவிரவாதிகள் கேட்க, டேய் 5 மாசம் முன்னாடியே இங்க வந்து உட்கார்ந்து இருந்தீங்கல்ல, என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க? நான் இங்க வந்து தங்க பாதுகாப்பான இடத்தை ஏற்பாடு பண்ணிட்டு எனக்கு தகவல் கொடுங்கடான்னு சொன்னா, பாதுகாப்பான இடத்தை ஏற்பாடு பண்ணிட்டோம், தைரியமா வாங்கன்னு சொல்லி எனக்கு தகவல் கொடுத்தீங்க. நான் வந்தா ஏர்போர்ட்லயே 10 பேர் வந்து ராஜ மரியாதையோட வரவேற்று பத்திரமா கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல அடைச்சு வச்சுட்டானுங்க. எங்களால எதுவுமே பண்ண முடியல. அவனுங்க கூப்பிட்டதும் நீங்க ஏன் தலைவரே அவங்க கூட வந்தீங்க? கேட்டவனின் கன்னத்தில் பலார் என்று ஒரு போடு போட்ட தீவிரவாதியின் தலைவன், அவனுங்க வந்து சும்மா கூப்பிட்டதும் நாங்க அப்படியே பின்னாடியே வந்துட்டோம்னு நினைச்சீங்களாடா? உங்க குரூப் லீடருடைய பேரை சரியா சொன்னானுங்க, கோட கூட சரியா சொன்னானுங்க. அது மட்டுமா உங்க கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட குரூப் போட்டோவை வேற காட்டினானுங்க. எல்லாத்துக்கும் மேல இந்தியாவை ஒரே நாள்ல அழிக்க முடிஞ்சா அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இல்லைன்னு சொன்னானுங்க. அந்த ஒத்த வார்த்தையில தான் விழுந்துட்டோம். பிளான் பண்ணி கவுத்திருக்கானுங்க, ஆனா அது யாருன்னு தான் தெரியல. இப்போது கொண்டு வந்து அடைக்கப்பட்ட தீவிரவாதிகளில் ஒருவன் கூற, அதோ அந்த 5 ராணுவ உயர் அதிகாரிகளும் உள்ளே நுழைகிறார்கள். இப்போதும் அவர்கள் முகத்தை மறைத்துதான் இருக்கிறார்கள். தீவிரவாதிகளின் முன்னால் வந்து நின்றவர்கள், என்னப்பா எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களா என்று உறுதியில் கேட்க தீவிரவாதிகளுக்கு கோபம் தலைக்கேறியது. டேய் கோழைங்களா, ஏண்டா எங்க முன்னாடி வந்து முகத்தை மறைச்சிட்டு நிக்கிறீங்க? நாங்க இங்கிருந்து எப்படியும் தப்பிச்சிடுவோம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தப்பிச்சுட்டா உங்க முகத்தை நாங்க பார்த்துட்டா தேடி வந்து உங்களை போட்டு தள்ளுவோம்னு பயந்து தானே எங்க முன்னாடி இப்படி முகமூடிய போட்டுட்டு வந்து நிக்கிறீங்க? ஏளனமாகவும் கோபமாகவும் தீவிரவாதிகளின் தலைவன் கேட்க, அது எப்படிடா இப்படி கூண்டோட சிக்கினதுக்கு அப்புறமாவும் தப்பிச்சு போயிடுவோம்னு நம்பிக்கையோட இருக்கிறீங்க? நாங்க இந்தியாக்குள்ள எந்த பாதுகாப்பும் இல்லாம நுழைஞ்சிருக்கோம்னு நினைச்சீங்களா? ஏளனமாக சிரித்த தீவிரவாதிகளின் தலைவன், இங்க இந்தியாக்குள்ளேயே எங்க ஆட்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க, மக்களோட மக்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க, வீரமான ஆம்பளைங்க.
நீங்க மாட்டிக்கிட்டா கூட பரவாயில்ல, யோசிக்கவே வேண்டாம், எங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. நம்ம ஆட்கள் இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துலயும் இயங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தகவல் கொடுத்தா ஒரே செகண்ட்ல உங்களை காப்பாத்திடுவாங்கன்னு சொல்லி எங்க இனத்தை சேர்ந்த ஒரு ஆம்பளை எங்க கிட்ட சொல்லி அனுப்புனான்டா. இந்தியாக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே ஒரு ஏஜென்ட் மூலமா அவன் எங்களுக்கு அறிமுகமாயிட்டான். ரகசியமா நாங்க செய்திகளை பரிமாறிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறமா தான் இந்தியாக்குள்ள நுழைஞ்சோம். நாங்க பத்திரமா இங்க வந்து சேர்றதுக்கு அவன் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணான். அப்படியா? சரி இருக்கட்டும். இப்பதான் நீங்க மாட்டிக்கிட்டீங்களே, இந்த செய்தி அவன் காதுல போய் எட்டுனாதானே அவன் வந்து உங்களை காப்பாத்துவான். அவன் என்ன உங்களை மாதிரி புத்தி கெட்டவன் நினைச்சீங்களா? படு புத்திசாலி. எங்களை இங்க அனுப்பி வைக்கும் போதே உங்க லொகேஷனை ஷேர் பண்ணுங்க, நீங்க எங்க இருக்கீங்க, பத்திரமா இருக்கீங்களான்னு நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னவன் ஒரு பட்டனையும் எங்க சட்டையில பொருத்தி அனுப்புனான். உங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா இந்த பட்டனை அழுத்தினா போதும், எனக்கு மெசேஜ் வந்துடும், நீங்க இருக்கிற இடம் லொகேஷன்ல தெரியும், ஆட்களை அனுப்பி நான் பத்திரமா உங்களை காப்பாத்திடுறேன்னு சொல்லிதான் அனுப்பி வச்சான். உங்ககிட்ட சிக்கினதும் பட்டனை அழுத்திட்டோம், அவனுக்கு மெசேஜ் போயிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடமே காலியாக போகுது அப்படின்னா அவனும் அவனுடைய ஆட்களும் வந்து உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவாங்கன்னு நீங்க நம்புறீங்க. ஆமா, அப்படின்னா நாங்க கண்டிப்பா பயந்துதான் ஆகணும். ஆமா, அந்த வீர சூர பராக்கிரமி கிட்டத்தட்ட பார்க்க இதே மாதிரி இருப்பானான்னு பாருங்க. தன் முகக்கவசத்தை அகற்றியபடி அந்த ராணுவ அதிகாரி கேட்க அவனை கண்டு மிரண்டு போன தீவிரவாதிகளின் தலைவன், ஆமா நீயே தான், நீ என்ன இங்க, அது இவங்களோட? இவரா? இவர் எங்க குழுவுல ஒருத்தருப்பா, பேரு அர்ஜுன் என்று அறிமுகப்படுத்திய மற்றொரு ராணுவ அதிகாரியும் தன் முகக்கவசத்தை அகற்ற, அட இவன் நாம இந்திய எல்லைக்குள்ள நுழையும் போது நமக்கு ஹெல்ப் பண்ணவனாச்சே, இங்க வந்து பத்திரமா இருக்கிற இடத்தையெல்லாம் காட்டி தந்தவனும் ஆச்சே. முன்பே மதுரையில் வந்து தங்கியிருந்த தீவிரவாதிகள் ஒரே குரலில் கூற, இவரும் எங்கள் ஒருத்தர் தான்ப்பா, பேரு சல்மான் என்று அறிமுகப்படுத்திய மற்றொரு அதிகாரி தன் முகக்கவசத்தை அகற்ற, அட இவன் தானே சயின்டிஸ்டுகளுடைய ரகசிய கூட்டம் நடக்கிற இடத்தை எங்களுக்கு காட்டினவன் என்று ஒரு தீவிரவாதி கேட்க, ஆமா அது நானே தான் என்று அந்த அதிகாரி கூற, இவரும் எங்கள் ஒருத்தர் தான், பேரு பரணி என்று கூறிய அந்த அதிகாரியும் முகக்கவசத்தை அகற்ற, டேய் நீ அனந்த கிருஷ்ணன்ல, நீ எப்படிடா உயிரோட? நீயும் இந்திரஜித்தும் தானடா முதல்ல காசுக்கு அடிச்சுக்கிட்டீங்க, மாறி மாறி ஷூட் பண்ணி முதல்ல செத்து போனது கூட நீங்க தானடா. முகக்கவசம் அணிந்திருந்த அந்த கடைசி அதிகாரி சத்தமாக சிரித்தபடியே, உண்மையா சாகாம இருக்க எங்களை காப்பாத்திக்க உங்க நாடகத்துக்கு இடையில ஒரு தனி நாடகம் போட்டு எங்களை நாங்க காப்பாத்திக்கிட்டோம், அவ்வளவுதான் என்று கூறியபடியே தன் முகக்கவசத்தை அகற்றிய இந்திரஜித்தை கண்டு தீவிரவாதிகள் நடுங்க ஆரம்பித்தனர். இப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவா எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் சயின்டிஸ்டுங்க நீங்க சுத்தி திரிஞ்சிட்டு இருந்த அந்த பங்களால தங்களுடைய ரகசிய கூட்டத்தை நடத்தல.
அதுக்கு தனி இடத்தை நாங்களே சேஃபா அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டோம். உங்க திசையை திருப்பதான் அந்த பங்களாவை சுத்தி போலீஸ் காவலை போட்டது மட்டும் இல்லாம அந்த ஏரியா ஃபுல்லா போலீஸ் காவலை போட்டோம். அப்பதானே நீங்க நம்புவீங்க. சயின்டிஸ்டுகளுக்கு தொல்லை இருக்கக்கூடாது பாருங்க. பொறி வச்சிருக்கிறது தெரியாம வந்து எலி மாதிரி பொறியில மாட்டிக்கிட்டீங்க. அந்த பங்களால இருந்து உங்களை இழுத்துட்டு வரும்போது எப்படிடா 50 இடத்துல வச்ச பாம்புல ஒண்ணு கூட வெடிக்காதுன்னு சொல்லி ஒருத்தன் கேட்டானே, இப்ப புரிஞ்சிருக்கும்ல ஏன் வெடிக்காதுன்னு. நீங்க எல்லாம் 5 மாசம் முன்னாடி இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சதுமே உங்க எல்லாரையும் கூண்டோட போட்டிருப்போம். ஆனா இந்த ஜிலேபி இந்தியாவுக்குள்ள வரப்போகுதுன்னு நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கிட்டதுல இருந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். உருது மொழி எங்களுக்கு தெரியாதுன்னு நீங்க ரொம்ப தைரியமா உருதுல பேசிக்கிட்டீங்க. நாங்க விஷயங்களை எல்லாம் மோப்பம் பிடிச்சிட்டோம். அவசரப்பட்டு அன்னைக்கு உங்களை போட்டிருந்தா இந்த ஜிலேபி கைக்கு கிடைக்காமலே போயிருக்குமே. ஆடு தானா வந்து தலையை நீட்டும் போது வேண்டான்னு சொல்ல நாங்க என்ன முட்டாளா? இந்திரஜித் பேசி முடிவதற்குள், ஆமா, இந்திரஜித் கிட்ட உங்களை பாதுகாக்கிற பொறுப்பை ஒப்படைக்கும் போது கொஞ்சம் பயமாதான் இருந்தது. இவனுடைய கோபத்துக்கு உங்களை எப்பவோ அவன் போட்டு தள்ளி இருப்பான் என்று கூறியபடியே அந்த அறைக்குள் வந்த வயதான நபரை கண்டு ரவுடி துரையின் பாதுகாப்பில் இருந்த தீவிரவாதிகள் நடுங்கினர். இந்த 5 மாதமும் அவர் அல்லவா அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டு வந்து கொடுத்தார். அப்போதே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவின் மீது அவர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. கண்டிப்பாக பாய்சன் கலந்திருப்பார்கள். நீ நீ என்று ஒருவன் இழுக்க அவன் வாயிலேயே ஒரு மிதி மிதித்தான் இந்திரஜித். நீ எல்லாம் இவருடைய வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம நீ வா போன்னு சொல்லும் போதெல்லாம் உங்களை அப்படியே துவைச்சு தொங்க போட என் கை துடிச்சிட்டே இருந்தது. என்னுடைய குணத்துக்கு அதை நான் என்னைக்கோ செஞ்சிருப்பேன். ஆனா இந்த நாட்டுக்காக மட்டும்தான் நான் என்ன கட்டுப்படுத்திக்கிட்டேன். அட, நீ எங்கப்பா உன்னை கட்டுப்படுத்திக்கிட்ட? இவனுங்க மேல இருந்த கோபத்தை தானே நீ தேவையில்லாம அட்வொகேட் சூர்யா மேல காட்டுன. அவ உனக்கு எதிரா பண்ண ஒரு சின்ன செயலை மனசுல வச்சுக்கிட்டு அவளை எப்படியெல்லாம் பழி வாங்கின. உன்னை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன். எவ்வளவு மூர்க்கத்தனமா அரக்கத்தனமா அவகிட்ட நடந்துகிட்ட. அப்புறம் கடைசியில உன்னை கூப்பிட்டு வச்சு நான் பேச வேண்டியதா இருந்தது. அது என்னவோ உண்மைதான். இவனுங்களை எதுவும் பண்ண முடியலையேன்ற கோபம், அதுல வேற செய்யாத தப்புக்கு என்ன சூர்யா மாட்டி விட்டதும் இவனுங்க மேல இருந்த கோபத்தையும் சேர்த்து அவ மேல காட்டிட்டேன். பிறவிலேயே நீ கோபக்காரனாச்சேப்பா. தீவிரவாதிகளை பார்த்த இந்திரஜித், என்னடா திடீர்னு ராணுவம் நம்மளை தாக்க ஆரம்பிச்சதும் நம்மளால ஒரு துப்பாக்கி கூட எடுத்து அவங்கள ஷூட் பண்ண கூட முடியலையேன்னு யோசிக்கிறீங்களா? அது ஏன் இப்ப புரிஞ்சிருக்குமே. இவர் கொண்டு வந்து கொடுத்த சாப்பாட்டுல எல்லாம் ஸ்லோ பாய்சன் கலந்திருந்தோம். உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளா செயலிழந்துட்டே இருக்கு. இப்ப மொத்தமா போட்டு தள்ள போறோம். இவர் யாருன்னு உனக்கெல்லாம் தெரியுமாடா? இந்திய ராணுவத்துல உயர்ந்த பதவியில இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா கூட ராணுவத்துக்காக உழைக்கணும்னு ஆசைப்பட்டு நாட்டுக்குள்ளேயே நாட்டுக்கு எதிராக நடக்கிற சதிகளை கண்டுபிடிச்சு தடுக்கிற ஒரு ஏஜென்சிய ராணுவத்தோட அனுமதியோட இப்பவும் செஞ்சிட்டு இருக்காரு. ஒரு சின்ன ஹோட்டலை பேருக்கு வச்சுக்கிட்டு வழிமாறி போக வேண்டிய என்ன மாதிரி எத்தனையோ இளைஞர்களுடைய வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்து உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிற உயர்ந்த மனிதர்.
10 வயசுல குடும்ப வறுமைக்காக தெருவில் இறங்கி ரவுடிகளுக்கு ஸ்பையா வேலை பார்த்த என்ன கூப்பிட்டு, இதே வேலைய நீ எனக்காக பண்ண, இதை விட அதிக காசை கொடுக்கறேன், உன்னுடைய கோபத்தை உன்னுடைய ஆத்திரத்தை நம்ம நாட்டுக்காக காட்டு, நன்மைக்காக பயன்படுத்து, ஆனா ரவுடின்ற லேபிள்லயே இரு,
அதுதான் ஸ்பை வேலைக்கு நல்லதுன்னு சொல்லி
முதல்ல 5 லட்சத்தை அட்வான்ஸா கொடுத்து உன்னுடைய குடும்ப வறுமையை முதல்ல போக்கிட்டு வான்னு என்ன அனுப்பி வச்சவரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாட்டுக்காக வேலை பாக்குறேன். இந்திய ராணுவத்துல முறைப்படி 10 வருஷம் முன்னாடிதான் என்ன சேர்த்துக்கிட்டாங்க. அது வரைக்கும் ராணுவத்தோட உதவியோட அனுமதியோட அவங்க பாதுகாப்போட நாட்டுக்கு எதிராக நடக்கிற எல்லா தீமைகளுக்கும் எதிரா நான் வேலை பார்த்தேன். இல்லீகலா கடத்தப்படுற தங்கம், காசு, விலை மதிப்பற்ற பொருட்கள் எல்லாத்தையும் நாங்க பிடிச்சு கொடுக்கும் போது அதுல இருந்து 25% எங்களுக்கு கொடுப்பாங்க, போதைப் பொருளை தவிர்த்து. அதுதான் எங்க ஊதியம். எங்களை மாதிரி வேலை பார்க்கறவங்களுக்கு குறிப்பா எந்த ஊதியத்தையும் அரசாங்கம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அரசாங்கத்துக்கு எங்களை பத்தி எதுவுமே தெரியாது, இது ராணுவ ரகசியம். ஆனாலும் ஒரு கட்டத்துல ராணுவம் அதிகாரப்பூர்வமா எங்களை வேலைக்கு சேர்த்துக்கும். அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் தகுதிகள் தேவை. அந்த தகுதிகள் எங்களுக்கு வந்ததும் எங்களை ராணுவத்துல சேர்த்துப்பாங்க. அப்பவும் நாங்க ரகசியமா பாக்குற வேலைகளுக்கு எங்களுக்கு தர வேண்டிய கூலியா கொடுத்துட்டே இருப்பாங்க. ஊதியமும் எங்களுக்கு கிடைக்கும். நாங்க உயிரோட இருந்தாலும் செத்தாலும் எங்க குடும்பத்தை ராணுவம் பாத்துக்கும். அப்படி இருந்த உங்க குடும்பத்தை நாங்க தான் இப்ப பாதுகாத்துட்டு இருக்கோம். நாங்க இறந்தா இதே மாதிரி எங்களோட இருக்கிறவங்க எங்க குடும்பத்தை பாத்துப்பாங்க, பாதுகாப்பாங்க. அந்த நம்பிக்கையில உயிரை கொடுத்து வேலை பார்ப்போம். எங்களை மாதிரி நிறைய ஸ்பை இந்தியா ஃபுல்லா மக்களோட மக்களா இருக்காங்க. ரவுடிகள் மாதிரி இருப்பாங்க, இல்ல இவரை மாதிரி ஹோட்டல் நடத்திட்டு இருப்பாங்க, இல்ல பொட்டி கடை வச்சிருப்பாங்க, இல்ல வழிபோக்கர்கள் மாதிரி கூட இருப்பாங்க. ஏன் தீவிரவாதிகள் நீங்க மட்டும்தான் இந்த மாதிரி ஆட்களை ஏவி வேவு பாப்பீங்களா? நாங்களும் பண்ணுவோம்ல. நாங்க பண்ணா சூப்பரா பண்ணுவோம். இப்படிதான் உங்களை கூண்டோட பிடிச்சு கொண்டு வந்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா? நான் ரொம்ப பேசிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். வீடு போய் சேரணும். 2-3 நாள் ஆச்சு வீட்டை விட்டு வெளியில வந்து. வீட்டுல இருக்கிறவங்க தவியா தவிச்சிட்டு இருப்பாங்க. அவன் வார்த்தைகள் முடியும் முன் தன் துப்பாக்கியை எடுத்து தீவிரவாதிகளை கண்மண் தெரியாமல் சுட ஆரம்பித்து விட்டான் இந்திரஜித். அவனுடன் மற்ற அதிகாரிகளும் ராணுவ வீரர்களும் இணைந்து கொள்ள சில நிமிடங்களிலேயே அனைத்து தீவிரவாதிகளையும் கொன்று குவித்தனர். இதே நேரம் இந்திரஜித்தின் மரணத்தை அபிஷேக், அபிமன்யு, புவனேஸ்வர் மூவரும் சேர்ந்து சூர்யாவிடம் கூறிவிட்டனர். அதை கேட்டு அவள் வாய்விட்டு கதறி அழுதாள். அவளது அழுகை சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கும் அனைவரும் ஓடி வந்து அவளை சூழ்ந்து கொண்டனர். என்னம்மா, என்ன ஆச்சு, ஏன் அழற? பதற்றத்தோடு இந்திரஜித்தின் அம்மா கேட்க இந்திரஜித்தின் மரண செய்தியை அவரிடம் கூற அவரும் வாய்விட்டு கதறி அழுதார்.
கடைசி வரைக்கும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலையே அவன் தானே என்று கூறி அவர் அழ வீடே அழுதது. சூர்யாவின் வீட்டாருக்கும் செய்தி போக அவர்களும் சூர்யாவின் வீட்டிற்கு வந்துவிட்டனர். அனைவரும் சோகமாக அமர்ந்திருக்க சூர்யா தன் அம்மாவின் மடியில் படுத்து அழுது கொண்டிருந்தாள். அப்போதுதான் இந்திரஜித்தின் காரின் சத்தம் கேட்டில் இருந்து முழங்கியது. சட்டென்று தன் அம்மாவின் மடியிலிருந்து துள்ளி எழுந்தவள் வேகமாக வாசலை நோக்கி ஓடினாள். பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.